வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் நூற்றி அறுபத்தொன்பது செவிலியர்கள் பணி நிரந்தரம். மீதமுள்ள எண்ணூற்றி முப்பத்தோரு செவிலியர்களுக்கு பொங்கலுக்கு முன் பணி ஆணை வழங்கப்படும் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவித்துள்ளார். கல்லூரி மாணவர்களுக்கு வரும் ஜனவரி ஐந்தாம் தேதி மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருக்கிறார். திருவண்ணாமலையில் நாற்பத்தாறு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று. டெல்லியில் கடும் குளிர் மற்றும் அடர் பனிமூட்டம். இந்திய வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை பாதுகாப்பாக கொண்டாட பத்தாயிரம் காவலர்களை பணியமர்த்தியது புதுச்சேரி அரசு. ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தல். தமிழகத்தின் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி இருபதில் கூடுகிறது. தனது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், மத்திய அரசு எச்சரிக்கை. சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் ஆயிரத்தி நானூறு பேர் கைது. கேரளத்தில் பறவை காய்ச்சல், ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல், தமிழக எல்லைகளில் தீவிர கண்காணிப்பு. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க தமிழகம் முழுவதும் இன்று சிறப்பு முகாம் நடத்தப்படுகிறது. பிறப்பிட சான்றிதழை இணையதளம் மூலம் பெறுவதில் இருந்து விலக்கு அளித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு. நாட்டு மக்களை பிளவுபடுத்தி குளிர்காய நினைக்கும் கலவர கும்பல்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், முதல்வர் மு க ஸ்டாலின் பகீர் எச்சரிக்கை. அரசு பேருந்துகள் தொடர் விபத்து எதிரொலி, வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது போக்குவரத்து கழகம். விஜய் இருநூறு கோடி ரூபாய் வருமானத்தை விட்டு வரவில்லை, இரண்டு லட்சம் கோடி சம்பாதிக்கலாம் என அரசியலுக்கு வந்திருப்பதாக நடிகர் கருணாஸ் பேச்சு. கடலூர் மாவட்டத்திற்கு ஜனவரி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் கோயில் ஃபங்க்ஷன் காரணமாக. சைக்கிள் மற்றும் பைக்கில் இடியாப்பம் விற்க உரிமம் கட்டாயம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.